ராமேஸ்வரத்தில் விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையால் சாலையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். ராமேஸ்வரத்தில் அதிகபட்சமாக எந்த பகுதியில் அதிக மழை பதிவாகி இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா இன்று மதியத்தில் இருந்து Rameshwaram தீவு பகுதியிலான திட்டக்குடி, மேலவாசல், வேர்க்குடி, புதுரோடு, சம்பை, மாங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக கடந்த சில வாரங்களாகவே Rameshwaram பகுதி வந்து வெப்பம் மாற்றி வைத்து வந்த நிலையில் குளிர்ச்சியான சூழல் உருவான அடுத்து ராமேஸ்வரத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் வந்து சாலையில் வந்து மழைநீரானது பெருக்கெடுத்து ஓடியதை அடுத்து அந்த சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் செல்லக்கூடிய பாதையில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்துக்குள்ளானர். மழை நீரோடு கழிவு நீர் சேர்ந்து செல்வதனால் துர்நாற்றம் ஆங்காங்கே வீசி வருவதனால் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் அளவுக்கு ஏற்பட்டது.
நன்றி விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.